வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கும்போது ரெண்டு பேர் வராங்க, ஒரு வல்லவன், இன்னொருத்தர் புல்லு. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சியில் யார் வல்லவன் யார் புல்லு அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லுங்க பார்ப்போம். செல்வா, செல்வா சிங் வல்லவனா புல்லா? புல். அப்போ வல்லவன் யாரு? Jeevan sir. Very good, வாழ்த்துக்கள் சகோதரி அவர்களுக்கு. செல்வாவை வந்து புல் அப்படின்னு நான் சொல்கிறதுனால செல்வாவை தாழ்த்திடலை. ஆனால் ஒரு கிராமத்தில் ஒரு நாள் செல்வாவோட நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போது அவன் எப்படி வந்து இந்த தடைகளை வந்து தாண்டி வந்தார் அப்படின்னு என் கூட வந்து பேசிகிட்டு இருந்தார். ஒரு குக்கிராமத்தில் பிறந்து ஆங்கிலமே எழுதவும் படிக்கவும் தெரியாமல் ஒரு என்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்து நம்ம எப்படி மேலே வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவிப்பில் இருந்த ஒரு கட்டத்தில் தான் வந்து அவர் சாரை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த புல் யாருடைய பார்வையில் பட்டுடுச்சு? இவருடைய பார்வையில் பட்டதுக்கப்புறம் அவர் வந்து அந்த புல்லையே ஆயுதமாக்குறாரு. நம்மளை பொறுத்தளவு புல் அப்படின்னு ஒரு ஒரு இதாக பேசும்பொழுது களை அது பிடுங்கி போட்டுருவோம். ஆனால் அதையே வந்து அது கூர்மையானால் இன்னைக்கு அதை தான் வந்து இந்த சமூகத்தின் களைகளை வேறறுக்கும் ஒரு புல்லாக மாற்றியிருக்கிறார் பகுஜன் திராவிட கட்சியின் தலைவர். இப்போ செல்வா சிங்கை வந்து எப்படி நம்ம பாராட்டணும், நான் எப்படி பாராட்டுவேன் அப்படின்னு அதிகமாக அவருடைய கிளாஸ்மேட் அவங்க தான், சிஸ்டர் தான் வந்து அவருடைய கிளாஸ்மேட்டு. ஆனால் அவரை பார்க்க வரும்பொழுது எல்லாமே வந்து நாங்கள் அவங்க வரும்பொழுது அங்கே வரும்பொழுது கவனிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நாங்கள் ஒரு ஃபேமிலியாகவே வந்து பழகிட்டோம் எல்லாருமே. செல்வா தன்னை வளைந்து கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு அவரால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு, உயர முடிஞ்சிச்சு. இப்போது சார் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பாடம் சொல்லி கொடுத்துருப்பாரு, திட்டிருப்பாரு, இல்லை நிறைய நேரங்களில் என்னடா இப்படி அறிவு கட்ட மாதிரி இருக்கீங்க சொல்லியிருப்பாரு. அது வந்து அவர் ஷேர் பண்ணால் தெரியும். அப்போது அந்த மாதிரியான நிறைய தடைகள், இந்த படிப்பில் ஏற்பட்ட சில அவமானங்கள், நேர்முக தேர்வுலலாம் வந்து நிறைய அவமானங்களை சந்திச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் வந்து நான் பகிர்ந்து கொள்ளலை. ஆனாலும் என்னால் அதை வந்து இந்த இந்த கஷ்டங்களுக்கு பின்னால் இருந்த தடைகளை நினைத்து பார்க்க முடியுது.
ஏன்னா ஒரு ஒரு முனைவர் பட்டம் வாங்குவதற்கோ அல்லது சாதாரணமாக ஒரு எம்எஸ்சியோ பிஎஸ்சியோ வந்து பாஸ் பண்ணி ஒரு பட்டம் வாங்குவதற்கு ஒரு பணக்கார குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்களால முடியும். ஆனால் ஒரு படிக்காத ஏழை பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் எந்த அளவுக்கு வந்து தடைகளெல்லாம் வந்து சமாளித்து வர முடியணும் அப்படிங்க பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டம். அந்த சூழ்நிலையில் இவ்வளவு சமூக தடைகளை, நான் சமூக தடைகள்னு எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும், எல்லா விதமான சமூக தடைகளையும் தாண்டி இன்னைக்கு அவர் வந்து வழக்குரைஞர் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறார். அப்படின்னா அது சாதாரண ஒரு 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 ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு காலேஜுக்குள்ளே அவருடைய இது முடிஞ்சிரும். அதையும் கடந்து இந்த சமூகத்துக்காக வெளியில் வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு ப்ரொஃபஸராக மட்டும் இருந்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூட வந்து பயப்படுற ஒரு கேரக்டர் யாருன்னு பார்த்தா வழக்குரைஞர்கள் தான் இல்லையா? அப்போது அந்த அளவுக்கு ஒரு சமூகத்தை புரட்டி பார்க்கும், சமூகத்திற்கு நீதி வழங்கும் ஒரு படிப்பை வந்து படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அதனால் இன்னைக்கு நடக்கிற இந்த பாராட்டு விழாவோட மட்டும் இல்லை, தொடர்ந்து அவர் எடுக்க போகிற எல்லா முயற்சிகள்லையும் உறவுகளாகிய நம்ம அவரோட நிற்போம் அப்படிங்கிற உறுதியாக உறுதியை தான் வெளிப்படுத்துது நம்மளுடைய இருப்பு. இங்கே நம்ம எல்லாம் வந்து இருக்கிறோம் இல்லையா, அது வந்து அதை தான் வந்து வெளிப்படுத்துது. அதனால் இந்த தலைமுறை இவர் நிச்சயமாக இவருடைய இந்த எழுச்சி, இவருடைய இந்த உயர்வு இவருடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, இவருடைய ஊரில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த கட்சி எங்கெங்கெல்லாம் வந்து இருக்கிற இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாநிலங்களில் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் இவர் போய் தன்னுடைய திருவாய் மலர்ந்து பேசுகிறாரோ, அதாவது திருவாய் மலர்ந்து பேசுது பேசுதல் அப்படிங்கிறது வந்து ஜீசஸ் வந்து மலைப்பொழிவில் பேசுவார் இல்லையா, அது வந்து ஒரு ஒரு வார்த்தை, ஒரு மத்தேயுவில் வந்து ஒரு நான் ஒரு வாக்கி வாக்கியம் வரும், வார்த்தைகள் வரும். அதை நாங்கள் வந்து மேடையில் படிக்கும் பொழுது ரொம்ப பக்தியாக படிப்போம். ஆனால் உண்மையிலேயே ஜீசஸ் அதை எவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்க்க போனால், அந்த வார்த்தைகளை செல்வா சிங் படித்தா அந்த அந்த ஆக்ரோஷத்தோட எப்படி வந்து அதை வந்து ஜீசஸ் சொல்லியிருப்பாருன்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ ஆக்ரோஷத்தோடு அவர் சொல்லியிருப்பார். இதை ஏன் அந்த ஆக்ரோஷத்தோட இவருடைய வாய்ஸுக்கு நான் அதை ஒப்பிடுறேன் அப்படின்னா, இவர் ஆள் தான் வந்து பார்க்குறதுக்கு கடுகு மாதிரி இருக்கார். அவருடைய பேச்சை கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நிற்க முடியாது, தலை தெரிச்சு ஓடிடுவோம். அப்படி ஒரு பேச்சு, அப்படி ஒரு குரலில் வளம், மொழி வளம், திறமை, இது எல்லாத்தையும் இன்னைக்கு உருவாக்கியிருக்கிறாருன்னா அது வந்து இந்த இந்த இடத்துல வந்து இந்த நம்ம சாரை மட்டும் சொல்லிட முடியாது. இந்த அமைப்பு, இந்த திராவிட அமைப்பு, இவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கங்கெல்லாம் இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்புகள், இவடோ இவரோடு தங்கி பயணித்த இவருடைய உறவுகள், அதாவது இந்த இந்த கட்சியினுடைய உறவுகள், இவரை இந்த அளவுக்கு வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு அவங்களுடைய குடும்பம் தண்ணி தெளித்து விட்டுட்டுன்னு ஏன் எந்த எதுக்காக அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, இவர் என்ன சம்பாதிச்சு கொடுத்துருப்பாருன்னு தெரியாது இவங்க வீட்டுக்கு. ஒரு வேளை வீட்டில் இருந்தால் இவர் வாங்கியிருப்பார். இவர் எதுவும் பெருசாக சம்பாதிச்சு கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை இனிமே கொடுப்பாரா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு இவர் இவர்கிட்டேருந்து பெருசாக எதையும் எதிர்பார்க்காம இந்த சமூகத்திற்காக உழைப்பதற்கு அவர்களுடைய பெற்றோர்கள் மனமும் வந்து அவர் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணம். இது வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய உறவுகள் செய்த ஒரு தியாகம். அந்த வகையில் இந்த சமூகம் உங்கள் குடும்பத்தை வாழ்த்துகிறது. இந்த சமூகத்தின் சார்பாக நான் செல்வாசிங் அவர்களை மனமாற வாழ்த்துகிறேன். அதோட எங்களுடைய சகோதரிகள் சார்பாகவும் செல்வாசிங் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.